எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ச- சந்தையில கொடியாடு ஒண்ணு விற்பனை கொண்டாந்துருக்காங்க. புளியம்பூர்ல சேருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாக்குறதுக்கு நல்லா ஹைட் ஹைட்டா மூன்றரை அடி ஹைட் வர மாட்டிருக்கு. இப்பவே நல்ல சைஸான கடா, காய் அடிக்காத கடா. ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
ஆஹ் இப்ப வந்து கொடியாடு ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆ ஆமாண்ணா.
ஆஹ் இது வந்து என்ன விலை வரும்?
பதினெட்டு ரூபா சொல்லுங்க.
பதினெட்டு.
பாஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பாஞ்சு ரூபாய்க்கு மோதுறாங்க.
ஆமாம்.
இது வந்து எத்தனை நாளான கடை?
ஒரு வருஷங்க.
ஒரு வருஷம் இருக்கும்.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ரெண்டு பல் போட்டிருக்கு. இன்னும் ஹைட் ஆயிரும்.
ஆமாங்க.
எத்தனை ஒரு மூணு மூணு ஏழு அடி வருமா?
ஒரு நாலு அடிக்கு பக்கமாக வருங்க.
நாலு அடிக்கு பக்கமா வரும்.
ஆமாம்.
நல்லா நெட்டு நீளமான கடை. சரி ஓகே. இது வந்து பதினாறு என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
பதினாறு ரூபா கொடுத்துர்லாங்க.
பதினாறுனா கொடுக்கலாம்.
ஆமாம்.
இந்த மாதிரி கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு அறுபத்தொம்போது எழுபது பதினாறு.
ம் பதினாறு. பேருங்க?
பேர் ஐயனார்.
ஆஹ் இதுல வந்து எத்தனை கடாய்கள் இருக்கு கைவசம்?
இப்போ ஒன்று தாங்க இருக்கு, ரெண்டு கொடுத்தாச்சுங்க.
ஆ ரெண்டு கொடுத்தாச்சு.
ஆமாங்க.
தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்க.
சரி ஓகே.